வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் முடிவடைகிறது. வரப்போகின்ற தேர்தல் எதிர்காலத்தில் நாட்டில் அமையப்போவது ஒரு சர்வாதிகார ஆட்சியா, ஜனநாயகத்தை மீட்கும் ஆட்சியா என்ற கேள்வியுடன் நடக்க இருக்கின்ற ஒரு தேர்தல். இதில் நம்முடைய கடமை மிக மிக முக்கியமானது. வெளிநாடுகள் கூட இந்தியாவில் மோடி ஆட்சியினுடைய கருத்துரிமை பறிப்புகளை கண்டித்து குரல் கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த தேர்தல் நடக்கிறது. குடியுரிமை திருத்தச் சட்டம், காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகளை முடக்கியது, மாநில முதல்வர்களை சிறையில் அடைத்துவிட்டு தேர்தல் நடத்துவது, இவைகளையெல்லாம் கண்டு சகிக்க முடியாத ஜெர்மன் நாடும் அமெரிக்க நாடும் ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையாளரும் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படையாகவே அவர்கள் தெரிவித்தார்கள். இன்றைக்கு அயர்லாந்து நாட்டினுடைய நாளேடு ஒன்றும் இதை கண்டித்து எழுதியிருக்கிறது. அங்கே இருக்கிற இந்திய தூதர் இதற்காக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்து இருக்கிறார். தேர்தல் ஆணையம் இவைகளையெல்லாம் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. லோக்நிதி, சிஎஸ்டிஎஸ் என்ற ஆய்வு அமைப்புகள் இந்தியா முழுவதும் எடுத்த ஒரு கருத்து கணிப்பில் ஐம்பத்தி எட்டு சதவீத மக்கள் இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று தெரிவித்திருப்பதை நாம் குறிப்பிட்டாக வேண்டும். ஆனாலும் இந்த தேர்தல் ஆணையத்தின் மீதுதான் நாம் தேர்தலை சந்திக்க வேண்டியிருக்கிறது. மக்கள் சக்தியை நம்பி இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் களம் இறங்கி இருக்கிறார்கள். பாலகுருசாமி என்று அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் இன்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். நீட் தேர்வை யார் எதிர்க்கிறார்களோ, புதிய கல்வி திட்டத்தை யார் எதிர்க்கிறார்களோ அவர்களை இந்த தேர்தலில் தோற்கடிக்க வேண்டும் என்று பாஜகவின் குரலை அவர் எதிரொலித்திருக்கிறார். பாஜக அவரை இப்போது களம் இறக்கி இருக்கிறது என்றே கருத வேண்டி இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கை ஐந்தாம் வகுப்புக்கு, எட்டாம் வகுப்புக்கு, பத்தாம் வகுப்புக்கு, பன்னெண்டாம் வகுப்புக்கு, பிறகு மருத்துவக் கல்லூரியுடைய நுழைவுத் தேர்வுக்கு, பிறகு மருத்துவ பட்டப்படிப்பை முடித்ததற்கு பிறகு மேல் படிப்புக்கு என்று பல்வேறு நுழைவுத் தேர்வுகளை திணித்து விளிம்பு நிலை மக்களை வடிகட்டி கொண்டே அவர்கள் மீது சுமையை ஏற்றி கொண்டிருக்கிறது. மறுபக்கம் பயிற்சி கல்லூரிகள் என்ற பெயரில் லட்சம் லட்சமாக கொள்ளையடிக்கும் பயிற்சி நிறுவனங்களுக்கு கதவை திறந்து விட்டிருக்கிறது. அனிதா உள்ளிட்ட பல்வேறு மாணவர்களை நாம் இழந்த நிலையில் நீட் தேர்வை ஆதரித்து இப்படி ஒரு அறிக்கை வெளிவருகிறது. எனவே இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுவிட்டால் நீட் தேர்விலிருந்து நாம் விலக்கு பெற முடியும். கல்வி பட்டியலை மாநில உரிமைக்கு கொண்டு வர முடியும். ஜிஎஸ்டி நிதியில் நமக்கு உரிய பங்கினை பெற முடியும். தமிழ்நாட்டின் வளர்ச்சி திட்டங்களுக்கு எந்த தடைகளும் இல்லாமல் ஒன்றிய ஆட்சியின் ஒப்புதலை பெற முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆளுநர் மாளிகையிலே ஒருவர் உட்கார்ந்து கொண்டு தமிழ்நாடு அரசின் சட்டங்களுக்கு தடை போட்டுக் கொண்டு திராவிடத்தை பழித்துக் கொண்டு சனாதன பெருமையை பேசிக்கொண்டு ஆர் எஸ் எஸ் கூடாரமாக மாற்றியிருக்கின்ற ஆளுநர் ரவியை வீட்டுக்கு அனுப்பி வைக்க முடியும்.
இப்படி பல்வேறு நலத்திட்டங்கள் நமக்காக, உரிமைக்காக இன்றைக்கு இந்தியா கூட்டணி வந்தால் காத்து கொண்டிருக்கிற நிலையில் இந்த தேர்தலை நாம் சந்திக்கப் போகிறோம். அரசு நிர்வாக கட்டமைப்பில் பல ஆர் எஸ் எஸ் அதிகாரிகள் ஊடுருவி கொண்டு தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஆட்சி நிர்வாகத்தை செலுத்திக் கொண்டிருப்பதற்கும், இந்த பாஜகவினுடைய ஏஜென்ட்டுகளாக செயல்படுகின்ற அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இவைகளுக்கு கடிவாளம் போடுவதற்கும் இந்த இந்தியா கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். கூட்டாட்சி முறை ஒன்றை இந்தியா சந்திப்பதற்கு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும். மத வெறி இல்லாத தமிழகத்தை மதவெறி மாநிலமாக மாற்ற துடிக்கும் சக்திகளுக்கு பாடம் புகட்ட மீண்டும் நம்முடைய தமிழ்நாட்டின் மாண்புக்கே உரிய சகோதரத்துவம், மத நல்லிணக்கத்தை மேலும் வளர்த்தெடுக்க இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இந்தியா கூட்டணியில் இன்றைக்கு மதிப்புமிக்க ஒரு தலைவராக நம்முடைய தமிழக முதலமைச்சர் உயர்ந்திருக்கிறார். அவர் கைகாட்டக்கூடியவரே இன்றைக்கு பிரதமராக வர முடியும் என்ற நிலையில் இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக தமிழ்நாடு இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறது என்ற பெருமையும் கௌரவத்தையும் காப்பாற்றுவதற்காக இந்தியா கூட்டணியை நாம் ஆதரிப்போம். தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்போம். சர்வாதிகார பிடியிலிருந்து நாட்டை மீட்டெடுப்போம். கூட்டாட்சி தத்துவ பாதையில் சமூக நீதியை வென்றெடுக்கும் ஒரு லட்சியத்தோடு முன்னேறி செல்வதற்கு இந்தியா கூட்டணியை ஆதரிக்க உறுதியேற்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.